விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஊழியர்களுக்கு அதிகளவான மாதாந்த சம்பளம் மற்றும் குறைந்த மாதாந்த சம்பளம் வழங்கும் நாடுகள் தொடர்பாக அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இந்த அறிக்கையை சிஇஓ வேர்ல்டு என்ற இணையதளம் வெளியிட்டிருந்தது. இந்த ஆய்விற்காக உலகளவில் மொத்தமாக நூற்று ஐந்து நாடுகளின் தரவுகள் சேகரிக்கப்பட்டிருந்தன. இதில் இலங்கை நூற்று ஐந்தாவது இடத்தை பெற்றுக் கொண்டுள்ள அதேவேளை ஆசிய கண்டத்தில் ஏனைய நாடுகளை விட மிகவும் குறைந்த ஊதியம் கொண்ட நாடாகவும் இலங்கை நூற்று நாற்பத்தி மூன்று தசம் நான்கு ஆறு டாலர்கள் என்ற குறைந்த ஊதியம் கொண்ட நாடாகவும் பெயரிடப்பட்டது. சர்வதேச அளவில் சுவிட்சர்லாந்து அதிக அளவில் ஊதியம் வழங்கும் நாடாக, அதாவது ஆறாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு அமெரிக்க டாலர்கள் என்ற அந்த தரவோடு ஆசிய கண்டத்தில் சிங்கப்பூர் அதிகூடிய ஊதியம் வழங்கும் நாடாகவும், அதாவது நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பது டாலராகவும் பட்டியலிடப்பட்டிருந்தது. இதே நேரம் சர்வதேச ரீதியாக நூற்று நான்கு நாடுகளை கொண்டு நடத்தப்பட்ட பலம் வாய்ந்த கடவுச்சீட்டை கொண்ட நாடுகளின் வரிசையில் இலங்கைக்கு தொன்னூற்று ஆறாவது இடம் கிடைத்திருந்தது. இதேபோல ஒவ்வொரு நாட்டிலும் குறைந்தபட்ச ஊதியம் என்ற ஒரு விடயமும் காணப்படுகிறது. ஆனால் இந்த குறைந்தபட்சம் என்பதை தாண்டியும் ஆகவும் குறைவான ஊதியம் வழங்கும் நாடுகளும் உலகில் காணப்படுகின்றன. பங்களாதேஷ். இந்த நாட்டில் உள்ள தொழிலாளர்களுக்கு மிகவும் குறைந்தபட்ச ஊதியம் மாதத்திற்கு ஆயிரத்து ஐநூறு பங்களாதேஷ் டாக்கா. இலங்கை மதிப்பில் இதை கணக்கிட்டால் சுமார் நான்காயிரம் ரூபாவாகும். ஜோர்ஜியா. பொதுத்துறையில் உள்ள தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் மாதத்திற்கு நூற்று பதினைந்து ஜோர்ஜியன் லாரி. இதே நேரத்தில் தனியார் துறையில் உள்ளவர்களுக்கு இருபது ஜோர்ஜியன் லாரி வழங்கப்படுகிறது. அதாவது இலங்கை மதிப்பில் பொதுத்துறை ஊழியர் ஒருவருக்கு பதினையாயிரம் ரூபாயும் தனியார் துறை ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவும் வழங்கப்படுகின்றன. கசகஸ்தான். இந்த நாட்டில் குறைந்தபட்ச மாத ஊதியம் என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது கிர்கிஸ்தானி ஜோம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இலங்கை மதிப்பில் ஆறாயிரம் ரூபாய். காம்பியா. இங்கு ஒரு நாளைக்கு ஐம்பது காம்பியன் தலாசி வழங்கப்படுகிறது. அதாவது மாதத்திற்கு ஆயிரத்து ஐநூறு காம்பியன் தலாசி வழங்கப்படுகிறது. இது இலங்கை மதிப்பில் சுமார் பதினையாயிரம் ரூபாய் என்று சொல்லப்படுகிறது. பாகிஸ்தான். நமது அண்டை நாடான பாகிஸ்தானில் உள்ள தொழிலாளர்கள் ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சமாக பதினேழாயிரத்து ஐநூறு பாகிஸ்தான் ரூபாய்களை சம்பளமாக பெறுகின்றனர். இது இலங்கை மதிப்பில் அண்ணளவாக இருபதாயிரம் ரூபாய் என்று சொல்லப்படுகிறது.